திமுக சொல்ல முடியுமா அதை சொல்லுங்கள் என்று கேட்பதற்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் கேட்க முடியுமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னார் நேத்து ஒரே நாள் ஐநூறு கூட்டம் போட்டோம் பிரச்சார கூட்டம் போட்டோம் கண்டிப்பாக பிரச்சாரம் பிரச்சார கூட்டத்தை போட வேண்டும் இருக்கக்கூடிய பிரச்சனையை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் உளவியல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த பட்டியலின மக்களிடம் வாக்குகளை பெற்றுக் கொண்டு அந்த மக்களுக்கு துரோகம் அழைப்பதுதான் இந்த திமுகவினுடைய அரசு பொதுவா ஒரு ஒப்பீனியன் என்ன இருக்கு என் கூட்டணி பாரதிய ஜனதாவா அவங்க இந்துத்துவா இந்துக்களுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்க அவங்க இந்துக்களுக்கு மட்டும்தான் இருக்காங்களா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு இந்திய எல்லையில ஏதாவது இன்னைக்கு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றதா சைனாவில் வந்து பிரச்சனை இருக்கா பாகிஸ்தான் பிரச்சனை இருக்கா இலங்கை மீனவர்கள் இன்றைக்கு சுட்டுக் கொள்ளப்பட்ட செய்தி பார்த்தோம் வாய்ப்பு ஏதாவது இருக்கா இதை ஒட்டுமொத்த நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா இல்லையா பட்டியல மக்களுக்கு தேவையானதை செய்தி குடுக்கறாங்களா இல்லையா கிடைச்ச ஒரு மத்திய மந்தி பதவியை பாதி செஞ்சால் அவர் யாருக்கு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க ஆனா என் முருகன் யாரு அவரு கொடுத்தார்களா இல்லையா இதை மக்களிடம் நம்ம எடுத்து சொல்ல வேண்டும் இது மதவான கட்சி என்றான் கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பாத்தாளி மக்கள் கட்சி தாழ்த்தப்பட்ட பட்டியல மக்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு சித்தரிச்சிட்டு இருக்கோம் நாங்க என்ன கேட்கறோம் சொல்றவங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு சாதனைகளை இன்றைக்கு செய்திருக்கிறது பொதுவா செஞ்சிருக்கு அதிலும் குறிப்பாக பட்டியலிட மக்களுக்கு வன்னியர் சங்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆரம்பித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நடந்த போராட்டத்தில் அவர் வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கேட்கல பட்டியலின மக்களுக்கும் நீங்கள் கணக்கீடு செய்ய வேண்டும் அவர்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் அடிப்படையில் அவர்களுக்கான இடப்பங்கீடையும் நீங்கள் அடிக்க வேண்டும் சொல்லி சொன்னார் பாட்டாளி மக்கள் கட்சியோட பைலா சட்டவீதி என்ன சொல்லுது தெரியுமா அந்த உணவியல் ரீதியா மக்களை இன்னைக்கு நீங்க திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு சொல்றோம் என்ன சொல்றீங்க நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பயிலா சட்ட விதிப்படி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர் தான் கட்சி ஆரம்பித்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வடிவேல் அண்ணன் வடிவல் ராவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் தொடர்ந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சமோ இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்கிற வரைக்கும் அதுதான் இன்னைக்கு சட்ட விதி அதோட மட்டுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல முதல் மத்திய மந்திரி பதவியை தலித் சமுதாயத்தை சார்ந்த சிரமத்தில் சிரமத்தில் வெற்றி பெற்ற அண்ணன் தலித் ஏழுமலை அவர்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி முதல் சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிலேயே பட்டியலத்துக்கு கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அதுக்கு அப்புறம் தான் அடுத்த எலெக்ஷன்ல ஆர் ராசா அவர்களுக்கு மத்திய மந்திரி கொடுத்தாங்க திமுக புரிந்து கொள்ள வேண்டும் பட்டியல மக்கள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் யார் யாருக்கு எதிரான கட்சி வரதமை வடதமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தவர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயா அவர்கள் மத்திய மந்திரி பதவி அடுத்த மத்திய மந்திரி இரண்டாவது கட்சி அவை யாருக்கு கொடுத்தாரு அண்ணா பொன்னுசாமிக்கு கொடுத்தார் எரிசக்தி மற்றும் பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து பட்டியலினத்தை சார்ந்த அண்ணன் பொன்னுசாமிக்கு கொடுத்து அழுகி பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி அதோட மட்டுமா அண்ணன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உயர்கல்வியில இடஒதுக்கீடு இல்லை என்ற பொழுது பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு அன்றைக்கு இன்றைக்கு வருடந்தோறும் ஆயிரம் கணக்கான பட்டியலின மக்கள் மாணவர்கள் மருத்துவத்திலே மேல் படிப்பு படிக்கிறார்கள் என்றால் அன்றைக்கு அந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதுக்காக மரியாதைக்குரிய தலைவர் பூட்டா அவர்கள் தலைமையில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் மரியாதைக்குரிய நம்ம பூவை மூர்த்தியார் அவர்கள் உள்ளிட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதினைந்து சதவீத உயர்கல்வி மருத்துவ உயர்கல்வி இடஒதுக்கீடு கொண்டு வந்தமைக்காக பாராட்டு விழா நடத்தினார்கள் இன்றைக்கு யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா அதோட நிறுத்தினாரா பட்டியலின மக்களுக்காக இன்றைக்கு பஞ்சம நிலம் ஒதுக்கப்பட்டு பஞ்சம நிலத்தை இன்னைக்கு முரசன் அலுவலகம் திமுக முரசன் அலுவலகம் அங்கே கட்டப்பட்டிருக்கின்றது அது பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் அதை நீங்க திருப்பி தாருங்கள் என்ற பொழுது டிஃபர்மேஷன் நீங்க போனீங்க கோர்ட்டுக்கு போனீங்களா மாநகராட்சி வழக்கு போடுவாங்க இது அவங்க யாரா இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு கடைசியா என்ன சொன்னீங்க அந்த வழக்கு என்ன ஆச்சு பட்டியலினத்துட தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அதை நீங்க கேட்க முடியுமா நீங்க கேட்டவங்களை கூட்டணியில வச்சுப்பாங்களா இதையெல்லாம் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ஏன் என்று சொன்னால் உளவியல் ரீதியாக இது சாதி கட்சி இது மத கட்சின்னு சொல்லிட்டு வெற்றி பெறக்கூடாது என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்களிலும் இந்த செய்தியை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் பட்டியலிட மக்களை தொடர்ந்து இன்றைக்கு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவர்களும் முன்னேற வேண்டும் தமிழகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும் அப்பொழுதுதான் தமிழகம் முன்னேறும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பட்டியலின மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பு செய்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும்